அப்படி தனியாக உட்காந்து தட்டுறதை விட கூட்டத்தில் தட்டினா சந்தோஷமாக தானே இருக்கும். அதே மாதிரி நல்லா சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊறுமா. கக்க கக்கன்னு சிரிச்சிங்கன்னா, மாஸ்கெல்லாம் கழட்டிருங்க, நல்லா சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊறுமா. சார் இப்போ டயத்தை பார்க்குறாரு. நான் இப்போதான் ஆரம்பிக்கிறேன், நல்லா சிரிச்சீங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊறுமா. நான் சொன்னேன்றதுக்காக தனியாக வீட்டில் உட்காந்து சிரிச்சிடாதீங்க. ஆமாம், செல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டில் வச்சுக்கோங்க, இல்லை ஆஃப் பண்ணிடுங்க. முடியலைன்னா என்கிட்ட கூட கொடுங்க. ஆமாம், செல்லு இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அன்னைக்கெல்லாம் இப்படி ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்கேன், முன்னாடி இருக்கவர் பேசாரு, ஹலோ பேசுறதெல்லாம் சரி 5000 கொடுத்துட்டு பேசுங்க அப்படின்றாரு. நான் சரி அவர் ஃபோனில் யார்ட்டையோ தான் பேசுறாரு அப்படின்னு நான் விடலை. நண்பர்களே தோழர்களேன்னு பேச திரும்ப சொன்னாரு, ஏ முதல்ல பேச்ச நிறுத்தியா, 5000 கொடுத்துட்டு பேசு அப்படின்றாரு. எல்லா பேரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சில பேர் இருக்கு நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குன்னே பேசுறது. ஹலோ வந்துடாங்க, எம்பிசி பக்கம் வந்துடாங்க, யாரையோ கூட்டு வந்து கொலையாக கொண்டுறாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம். நான் எவ்வளோ நேரம் சார் பேசலாம்? அவர் சொல்றாரு, நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் பேசுங்க, நாங்கள் அரை மணி நேரத்தில் போயிடுவோம். அவர் சொல்கிறது அதான், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாங்கள் அரை மணி நேரத்தில் போயிடுவோம்ன்றாங்க. நல்லா அறிமுகப்படுத்தினார் சார். வந்து ரொம்ப ஏகே ராமமூர்த்தி சார் நான் பேசுறதை விட அவ்வளோ நேரம் என்னை அறிமுகப்படுத்தினார். ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப நன்றி. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் என்னை அறிமுகப்படுத்தினார், ஏன்டா அந்த நிகழ்ச்சிக்கு போனோம்னு ஆகிப்போச்சு, அப்படி அறிமுகப்படுத்தினார். நல்லா ஜோக்கா பேசுறதுல என்எஸ் கிருஷ்ணன் சூப்பராக பேசினாரு, போய் சேர்ந்துட்டாரு. அடுத்து நாகேஷ் நகைச்சுவையில பின்னிடுவாரு, அவரும் போய் சேர்ந்துட்டாரு. அடுத்து ராம்நாதன் தான். அவரை நகைச்சுவைக்கு சொல்றாரா இல்லை எனக்கு சொல்றாரானே தெரியல. ஆமா, இப்ப கொரோனா வந்ததுனாலதான் தமிழ் பண்பாட்டவே காப்பாத்துறோம். பார்த்து இப்ப வணக்கம் வணக்கம் அப்படின்னா கொரோனா முதல்ல பார்த்தோன்னா சேக்கன் தான் பண்ணுவோம். அந்த ஒருவேளை தமிழ் பண்பாடு வந்து வந்ததுனால இதாயிடுச்சு. ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளே இருந்திருப்போம். ஒரு நீங்கள்லாம் கொஞ்சம் வெளியே பாஸ் வாங்கி போயிருப்பீங்க. பாஸ்லாம் ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப சிரமம். அதுவும் வீட்டில எல்லாம் இருக்க முடியுமா? நம்ம வீட்டில் இருக்க முடியுமா? எப்போ பாரு டிவியை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. 24 ஹவர்ஸ் டிவி ஓடுது. நீங்கள் டிவி பார்க்கும்போது டிவியை பார்க்கவே கூடாது, டிவி பார்க்குற ஆளை பார்க்கணும். இந்தா இப்படி பார்க்குறாங்க. ஒரு அம்மாவெல்லாம் இப்படி பார்க்குது, ஆன்னு உள்ள கொசு போய் உள்ள கொட்டி போட்டு வருது சார், இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் சிரிக்கலாம்.
நீங்க இப்படி உட்காரும் போது ஒரு ஆமா இப்படி உட்காரும் போது ஒரு விஷயம் இருக்கு. சிரிக்கிறவங்க பக்கத்துல உட்காரணும். ஒவ்வொரு இடமும் உட்கார்ற இடம் இருக்கு. சிரிக்கிறவங்க பக்கத்துல உட்காரணும். இல்ல அது நம்ம முயற்சி தான் பண்றோம். அது நம்ம பேச ஹியூமர் வந்து நம்மளுக்கே இருக்கணும் சார். நான் விளையாடி சொல்ல, சில பேர் இருக்காங்க, நம்ம சிரிச்சோம்னா முறைச்சு பாக்குங்க. இப்படி என்னடா கெக்க எவனே கூட்டு வந்து பேசுவான், கேக்கு இவன் பேச எதுக்கு நீ சிரிக்கிற, அந்த ஆள்கிட்ட உட்காரக்கூடாது. சில சிரிச்ச பேசும்போது சிரிச்சிட்டோம்னா நம்ம நல்லா இருக்கும்னு அர்த்தம் மனசு. சிரிப்ப சில பேர் இருக்குன்னா இப்படின்னா இப்ப ஏதோ நோய் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர்லாம் இப்படி முறைக்குங்க, இப்படின்னா நோய் முத்திருச்சுன்னு அர்த்தம். சில பேருக்கு கோவம் வரும் சிரிச்சா, என்னங்க ஒரு மனுஷன் பேசிக்கிறார் என்ன சிரிப்பு அப்படின்னா அவருக்கு நோய் முத்திருச்சுன்னு அர்த்தம். உட்கார்றது இந்த மாதிரி நல்லா சிரிக்கிறவங்க பக்கத்தில் உட்காரணும். அதே மாதிரி ஹோட்டலுக்கு போனீங்கன்னா வாஷ் பேஷன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி கொடுமை எதுவும் கிடையாது. அவன் கையை கழுவுறான், மூஞ்சியை கழுவுறான், சில பேர்ல குடலை எடுத்து போட்டு கழுவி உள்ள போடுறான், கூணு போது உட்காந்து சாப்பிட்றானே, குடலை வெளியே எடுத்து போட்டான் சார். அதே மாதிரி பஸ்ஸில் போனால் 3 பேர் சீட்டில் நடுவில் மட்டும் உட்காந்துடவே கூடாது, கொண்டு கொலை அத்துருவாங்க. ஆரம்பிக்க பஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டெடியா வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி உட்காந்துருப்பான், அப்படியே கம்பியை பிடிச்சி. கரெக்டாக வண்டி கிளம்பி 10 நிமிஷம் தான், 2 பேர் 2 சோட்டில் தாங்கிறான். இப்படியே தான் போகணும். மெட்ராஸ்க்கெல்லாம் ஒரு நாள் நடு சீட்டில் உட்காந்துட்டு 2 சோல்ட்டு இறங்கிருச்சு சார். தண்ணியை குடிக்கலாம்னு 1 லிட்டர் பாட்டில் திறக்கிறேன், டக்குன்னு பிரேக் போட்டார், இந்த பக்கம் தனிச்சு இவன் 1/2 லிட்டர் குடிச்சிட்டான். இன்னொரு பிரேக் போட்டார், இவன் 1/2 லிட்டர் குடிச்சேன், வெறும் பாட்டில் வெளியே போட்டு போனேன். அந்த மாதிரி உட்காரதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த டிவி பார்க்கறத பத்தி சொன்னேன். டிவி பார்க்கும்போது சில வேலை தான் பார்க்கணும், சில வேலை பார்க்கக்கூடாது. சில பேர்லாம் பாருங்களேன், டிவி பார்த்துக்கிட்டே குழந்தைக்கு சோறு விட்டுறது, நல்லா சாப்பிடுப்பா நல்லா சாப்பிடுன்னு. குழந்தை தவுந்து போயிடுச்சுங்க, நாய் வந்து படுத்து கிடக்கு. அந்த அம்மாவுக்கு நான் குழந்தைக்கு பாரு நாய் சோறு ஊட்டி பையன் இப்படி ஆயிட்டா நாய் இப்படி ஆயிருச்சு. எல்லா வேலையும் தான் பார்க்கணும். அன்னைக்கெல்லாங்க நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, டிவிஎஸ் நகரில் நடந்த விஷயத்த சொல்றேன். வீடே உட்காந்து டிவி பார்க்கு சார், திறந்து போட்டு வெளில உட்காந்து டிவியை பார்த்து சீரியல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. திருட வீட்டுக்குள்ளே வந்துட்டான். வந்து பீரோவில் இருக்க நகை கிகை எல்லாத்தையும் எடுத்துட்டான், எல்லாமே எடுத்துட்டான். என்னத்தையும் மிஸ் பண்றமேன்னு பார்த்தா டிவியையும் தூக்கிட்டான். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, இங்கே பாரு ஆச்சரியத்தை, டிவிக்குள்ளேயே டிவியை தூக்குற மாதிரி காட்டுறாங்க. எப்படிங்க டிவிக்குள்ள டிவியை தூக்குற மாதிரி காட்டுவாங்க? எதை என்னென்னத்தை செய்யணும்னு ஒரு இது வேண்டாம். சில பேர்ல நாளா சார் எங்க போனாலும் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். ஆனா இன்னைக்கு வாங்குறதுக்கு ஒண்ணும் இல்லை, வாங்கிட்டு போனா வெளுத்துருவாங்க. என்ன இப்ப மணப்பாறை போனா முறுக்கு வாங்கிட்டு போவேன், சிவாஜி போனா பட்டாசு வாங்கிட்டு போவேன், இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போவேன். ஆனால் வேணா மணப்பாறை போயிட்டு முறுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. என் டிவி பார்த்துக்கிட்டே தின்னுட்டு சொல்றா, நாசமா போறேன், முறுக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன் கசக்குதுன்ட்டான். நான் போய் பார்க்குறேன், பாவா முறுக்கு அப்படியே இருக்குங்க. டிவி பார்க்குற மெம்மத்துல டாட்டாய்ஸ் எடுத்து தின்றுருக்காங்க. ஏ டாட்டாய்ஸ் எடுத்து தின்னா அப்புறம் கசக்காம என்ன பண்ணும்? நீங்க டிவியை பார்த்துக்கிட்டு உலகமே மறந்துருச்சுங்க. ரிமோட்லாம் பெண்கள் டிவியில ரிமோட் நமக்கு இப்படி அமுக்கி. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் டிவி பார்த்துட்டு இருந்தவர் கட்ட கடன்னு போன் வந்திருக்கு. மூணாம் மாடிக்கு போறாரு. ஹலோ, சுத்தமா கேட்கல, கத்தி பேசுங்க, சுத்தமா கேட்கலன்னு. பையன் பின்னாடியே போறேன். எப்பா நீ எவ்வளவு நேரம் பேசினாலும் உனக்கு கேட்காது, இந்த இருக்கும் செல்லு, நீ வச்சுக்க ரிமோட்டை கொடுத்து. அதே மாதிரி டென்ஷன் நம்ம வாழ்க்கையில இருக்கு பாருங்க, டென்ஷன். இந்த மாதிரி டென்ஷன் எங்கேயுமே கிடையாதுங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தங்க 20ஆம் மாடியில் போன் பேசிக்கிருக்கான். ஹலோ பேசிக்கிட்டு இருக்கோம்ல, திடீர்னு ஒரு போன் வந்துச்சு, சுரேஷ் உன் மகன் செத்துட்டான் அப்படின்னு ஒன்று பரபரப்புல அங்கிருந்து குதிச்சுட்டாங்க. அவன் 10வது மாடிக்கு வரும்போதே தெரியுது நம்மளுக்கு வந்து சுரேஷ்னு ஒரு மகனே இல்லையே, எதுக்குடா குதிச்சோம்னு. 5வது மாடிக்கிட்ட வரும்போதே தெரியுது, ஐயோ நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலேடா, யாரை கேட்டடா குதிச்சோம்னு. விழுக போகும்போதான் தெரியுது அவன் பேர் சுரேஷே கிடையாது. டென்ஷன், பரபரப்பு. பார்த்தீங்கன்னா காலையில யோகா போறதுக்கு 6 மணிக்கு யோகானா கிளம்பும் போதே டென்ஷன். சில வீட்டுல எல்லாம் பாருங்களேன், மனுஷ மாதிரியே இருக்க மாட்டாங்க, பேசுறது எல்லாமே மிருகம்தான். உண்மையா நான் சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே ஏன் இப்படி பன்னி மாதிரி தூங்குற, அதுக்காக நாய் மாதிரி குலைக்கிற, அதுக்கே கழுத மாதிரி மிதிக்கிற, அடே மனுஷனா என்ன குடும்பம் அது. ஆமா, டென்ஷன் வேகத்தை குறைக்கிறதுக்கு நம்மளாம் இவ்வளவு டென்ஷனா இருக்கும் சார். ஆனா நான் உண்மையை சொல்றேன், வீட்டில் நம்ம பண்ற பாடு. இன்னைக்கு ஃபேஸ்புக் வந்துருச்சு சார், வாட்ஸ்அப் வந்துருச்சு, டிக்டாக் வந்துருச்சு. நீங்க பாருங்களேன், அன்னைக்கெல்லாம் நான் இதை நம்ம வேற யாரையும் சொல்ல முடியாது. 15 நாளா துவைக்காத ஒரு நைட்டி, 15 நாள் துவைக்காத நைட்டி, ஒரு வாரமாக குளிக்கலை, தோசை சுட்டுக்கிட்டே இப்படியே போடுறான் ஸ்டேட்டஸ். இன்று எங்கள் வீட்டில் தோசை, 5000 பேர் லைக் பண்ணுறான். லைக் பண்ண வேண்டியவன் நான் தான். அது கீழே ஒருத்தன் கமெண்ட், எனக்கு ஒரு தோசை கிடைக்குமா? அட நாசமா போறவன புருஷனுக்கே கிடைக்கலையே. நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் அப்படி காலம் மாறிடுச்சு. இன்னைக்கெல்லாம் வீட்டில் இப்ப பரவாயில்ல, இப்ப நம்மெல்லாம் நல்லபடியா வாழ்ந்துட்டோம் சார். ஏதோ நான் எதுவும் இதா பேசல சார், வேற முறைக்கிறாரு வேற. சார் நீங்க நான் நிப்பாட்டணும்னா முதல்ல சொல்லிருங்க, என்னை குரு குருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் வராது. அவர் சார் நீ பேசு, நான் பார்க்குறேன். நம்ம எப்படியோ பொழைச்சிட்டோம் சார். இப்ப பிறக்கிறான் பாருங்க குழந்தை, உண்மையிலே பாவங்க. உண்மையிலே இப்ப பிறக்கிற குழந்தையெல்லாம் ரொம்ப பாவம். பிறந்தவனே சொல்றாங்க, நீ எப்படியாவது டாக்டர் ஆயிரு, உடனே அம்மா எப்படியாவது நீ இன்ஜினியர் ஆயிரு, பாட்டி நீ எப்படியாவது ஐஏஎஸ் ஆயிரு. ஒருத்தர் எப்படியா மொத்தம் அப்ப அத்தனாவேன் அவன் மொத்தத்தை லூஸ் ஆயிடுறான், போங்கடா. ஆமா, பூரா முன்னாடிலாம் நம்ம ஸ்கூலுக்கு போவோம்ல, ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு என்ன என்ட்ரன்ஸ் டெஸ்டே கிடையாது. நம்ம போனோம்னா கையை இப்படி வைக்க சொல்லுவாங்க, காதை தொட்டா நமக்கு சீட்டு.
என்னைய கையை வைக்க சொன்னாங்க, காதை தொட்டா சீட்டுனாங்க, கையை எட்டலை. நம்மளே இவ்வளோ தானே இருக்கோம். நான் நேராக போய் ஸ்டூலை போட்டு டீச்சர் காதை இதே மாதிரி ஸ்டூலை போட்டு தொட்டேன். அட்மிஷனை கொடுத்துட்டாங்க. ஒரு வழியாக படிச்சுட்டோம். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கெல்லாம் புள்ள பிறக்கறதுக்கு முன்னாடி அட்மிஷனுக்கு அலையிறான். மூக்கு வடியுது, ஒன்றும் செய்ய முடியல. பயலை போட்டுக்கிட்டு ப்ரீகேஜினா என்ன உங்களுக்கு தெரியுமா? ப்ரீகேஜிக்கு 1,00,000 ரூபா. என்னடா ப்ரீகேஜின்னு கை சும்பிக்கிட்டே இருக்கால, அதை பிரிச்சு விட்டா ப்ரீகேஜி. அந்த ப்ரீகேஜிக்கு நம்ம 1,00,000 ரூபாயை கொடுத்து அங்கே படித்தா நம்ம பிள்ளை. முன்னால நம்ம வந்து ஸ்கூலுக்கு போவோம்ல, இப்போ எல்லாம் புள்ள பிடிக்கிற மாதிரியே ஒரு பஸ்ஸு விட்டுருக்காங்க. கூட்டு வாங்க கூட்டு வாங்க கூட்டு வாங்கன்னு பயலை கூட்டு வந்து கூட்டு வாங்கன்னு குள்ளே விட்டு பிள்ளை அம்மான்னு சொல்ல தெரில. அவனை கொண்டு இருக்க ப்ரீகேஜியை சேர்த்து விட்டு, பாவம் 1.5 வயசு பையசா, 1.5 வயசு பையன் என்ன பாவம் பண்ண, அவனை கொண்டு போய் சேர்த்து விட்டு அவனை பாவம் ஒன்றுமே தெரில அவனுக்கு, பச்சை குழந்தை அவன். அவனை எழுப்புறாங்க, எந்திரி எந்திரி எந்திரினா திங்கக்கிழமை 2 நாளாக ஒன்றும் போல, ஒன்றுக்கும் போல ரெண்டுக்கும் போல மூக்கொடி இது எழுப்பி விட்டு அதுக்குன்னே ஒரு பாட்டு வச்சுருக்காங்க அவங்க வீட்டில். இவ்வளோ தயிர் சோறு 2 முட்டை வச்சுக்கிட்டு எத்தனை மாறினாலும் நமக்கு அந்த பாட்டு மட்டும் மாறவே மாறாது. இடுப்பில் வச்சுக்கிட்டு விட்டாங்க, நிலா நிலா ஓடிவா அப்படின்னா அந்த பையன் தெரியாமல் நிலா நிலா ஓடி ஆ அப்படின்னா ஒரு கோலை சோறு ஒரு முட்டையை உள்ளே குத்தி விட்டு அடுத்த வரைய போடுறாங்க, நில்லாமல் ஓடிவா அப்படின்னா அவன் பாதி முழுங்கி பாதி முழுங்காம நில்லாம ஓடி ஆ அப்படின்னா இன்னொரு கோலை சோறு விட்டு இன்னொரு முட்டையை போட்டு டை கட்டுற பெல்ட் போடுறாங்க. ஏன் சொல்லுங்க? காலைல ஊட்டினாங்களே அது கீழே வந்துடக்கூடாதுன்றதுக்காக.